வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணிய கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்புத் துறையில் நாட்டின் தன்னிறைவையும் உற்பத்திக்கான இந்தியாவின் வலிமையையும் ஆபரேஷன் சிந்தூர் உலகிற்கு நிரூபித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்திய கடற்படையினர் எத்தகைய சவாலையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் எல்லைக்கோட்டுப் பகுதியில் பாகிஸ்தானின் ராணுவ தாக்குதலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான சிறப்பு நிவாரணத் தொகுப்பை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று வழங்கினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப இயக்கத்தின் செயல்பாடுகள் நாட்டில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பெற்று வருவதாக மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பாதுகாப்புத் துறையில் நாட்டின் தன்னிறைவையும் உற்பத்திக்கான இந்தியாவின் வலிமையையும் ஆபரேஷன் சிந்தூர் உலகிற்கு நிரூபித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரில் இன்று பிற்பகல் 47,573 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 மாபெரும் வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அவர், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட ராணுவ தளவாடங்கள், பிரம்மோஸ் ஏவுகணை, துல்லியமாக தாக்கும் ஒருங்கிணைந்த வான் தாக்குதல் கட்டமைப்பு போன்றவற்றால் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நாட்டின் எதிரிகள் நிலைகுலைந்து போனதாக தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச அரசுடன் இணைந்து சுயசார்பு இயக்கத்தை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். எரிசக்தி துறை, தடையற்ற மின் விநியோகம், வலுவான உள்கட்டமைப்பு போக்குவரத்து வசதி ஆகியவற்றில் சுயசார்பு நிலையை எட்ட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா மூன்று கொள்கைகளை உறுதியுடன் கடைபிடித்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலுக்கும் பதில் தாக்குதல் நடத்துவது, அணு ஆயுத தாக்குதல் குறித்த மிரட்டல்களை முறியடிப்பது, தீவிரவாதிகளுக்கு மூளையாக செயல்படுவோர், அமைப்புகள் மற்றும் அரசுகள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பது ஆகியவற்றில் இந்தியா தீர்க்கமான கொள்கை முடிவுகளை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். நமது முப்படையினரின் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் ஈடுகொடுக்க முடியாமல் போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கையை பாகிஸ்தான் முன்வைத்ததாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். முன்னதாக கான்பூர் மெட்ரோ ரயில் சேவையின் புதிய வழித்தடத்தை பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்திய கடற்படையினர் எத்தகைய சவாலையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். கோவாவில் INS Vikrant போர்க்கப்பலை இன்று பார்வையிட்ட அவர் கடற்படை வீரர்களுடன் கலந்துரையாடினார். இந்தியா மீதான எந்தவொரு தீவிரவாத தாக்குதலும் போராக கருதப்பட்டு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியாவுக்கு எதிரான பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தினால் இந்திய கடற்படை தக்க பதிலடி கொடுக்கும் என்பது உலக நாடுகளுக்கு தெரியும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய ராணுவம் தனது கடமையை அமைதியான முறையில் நிறைவேற்றி நாட்டு மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் திரு ராஜ்நாத் சிங் கூறினார்.
ஜம்மு காஷ்மீர் எல்லைக்கோட்டுப் பகுதியில் பாகிஸ்தானின் ராணுவ தாக்குதலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான சிறப்பு நிவாரணத் தொகுப்பை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று வழங்கினார். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், பாகிஸ்தான் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் மத்திய அரசு தேவையான உதவிகளை செய்து தரும் என்று கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது தீவிரவாதிகளின் முக்கிய மையங்கள் அழிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் ஆன்மீக தலங்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் கூறினார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகள் தொடரும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப இயக்கத்தின் செயல்பாடுகள் குறிப்பிடத்தக்க அளவில் வளர்ச்சி பெற்று வருவதாக மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப இந்தியா இயக்கத்தின் விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த தொழில்நுட்பத்தை ஒட்டுமொத்த சமுதாயமும் பயன்படுத்தும் வகையில் அமைய வேண்டும் என்பதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்தார். இந்த தொழில்நுட்பத்தை ஜனநாயக கொள்கையின் அடிப்படையில் கொண்டுவர வேண்டும் என்பதில் பிரதமர் உறுதியுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
2 லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக நகைக்கடன் பெறும் வாடிக்கையாளர்களுக்கு ரிசர்வ் வங்கி புதிய விதிமுறைகளிலிருந்து விலக்கு அளிப்பது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தலின்படி இதற்கான நடைமுறைகளை வகுப்பது குறித்து ரிசர்வ் வங்கி ஆய்வு செய்து வருகிறது. இதனிடையே சிறிய அளவில் நகைக்கடன் பெறுவோருக்கு ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகளிலிருந்து விலக்கு அளிக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாம் விடுத்த கோரிக்கை குறித்து மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நடவடிக்கை எடுத்துள்ளதை வரவேற்பதாக தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிரசார் பாரதி நிறுவனம் இலவசமாக செய்தி வழங்கும் தளமான பிபி ஷப்த் என்ற இணையதளத்தை உருவாக்கியுள்ளது. இதில் நாடு முழுவதிலும் உள்ள நிறுவனத்தின் செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்புகள் இடம்பெறும். இதனை ஊடகங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று பிரசார் பாரதி தெரிவித்துள்ளது. நாட்டில் மதங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் சமூகமும் தர்மமும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவை என்று ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் குணசீலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் 22 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படவுள்ள ராஜகோபுரம், பிரகார மண்டபம் மற்றும் கருங்கல் கட்டுமானப் பணிகளை அவர் இன்று தொடங்கி வைத்தார். பின்னர் வள்ளுவத்தில் மெய்ஞானம், குணசீல மகாத்மியம் ஆகிய நூல்களையும் அவர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், திருக்குறளில் முக்தி பற்றி பேசவில்லை என்று கூறி அதனை ஆன்மீகத்திலிருந்து பிரிக்க முயற்சி நடப்பதாக கூறினார். தமிழக பாடத்திட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகள் இடம்பெறவில்லை என்றும் திரு RN Ravi குறிப்பிட்டார். சர்வதேச உருளைக்கிழங்கு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உலகெங்கும் உருளைக்கிழங்கால் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் நொறுக்கு தீனிகள் பிரபலமடைந்துள்ள நிலையில் உருளைக்கிழங்கு உற்பத்தியில் இந்தியா உலக அளவில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஐரோப்பிய நாடுகளை தாயகமாக கொண்ட உருளைக்கிழங்கு போர்ச்சுகீசியர்களால் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆங்கிலேயர் ஆட்சியில் நாடு முழுவதும் சாகுபடி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வியாபாரத்தில் ஈடுபடும் இளைஞர்கள் 15 லட்சம் ரூபாய் கடனுதவி 25% அரசு மானிய உதவியுடன் வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் ராமநாதபுரம் மாவட்ட தொழில் மையத்தை அணுகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொழில் மையத்தின் மூலம் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் தொழில் தொடங்குவதற்கு ஏதுவாக பிரதமரின் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் மூலம் வியாபார தொழில்களுக்கு அதிகபட்சமாக 15 லட்சம் வரை வங்கிக் கடன் உதவி பெறலாம். இத்திட்டத்தின் மூலம் திட்ட மதிப்பீட்டில் 25% அரசு மானியம் அதிகபட்சமாக 3,75,000 வரை வழங்கப்படும். இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் பொது பிரிவினருக்கு வயது வரம்பு 18 முதல் 45 வயதிற்குள்ளும், சிறப்பு பிரிவினருக்கு 55 வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவத்தினர், திருநங்கைகள், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் ஆண்டு வருமானம் 8 லட்சத்திற்கு மிகாமல் இருத்த வேண்டும். www.msmeonline.tn.gov.in/uyegp என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து கார்த்திகேயன்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் மூவர்ண கொடி பேரணி இன்று நடைபெற்றது. பிஜேபியின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் திரு சுந்தரம் தலைமையில் இந்த வெற்றிக்கு வித்திட்ட பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் சிறப்பாக செயல்பட்ட முப்படையினருக்கும் வாழ்த்து தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். மியான்மரில் இன்று 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்நாட்டு புவியியல் ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இது ரிக்டர் அளவில் 4.2ஆக பதிவானது. சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 21-17, 21-15 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஜேஃபை கோ, நூர் இசாதுதீன் இணையை வென்றது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 3 தங்கம் 1 வெள்ளிப் பதக்கம் வென்றது. தென்கொரியாவில் நடைபெற்ற ஆடவர் 5000 மீட்டர் ஓட்டப்பிரிவில் இந்தியாவின் குல்வீர் சிங்கும், மகளிர் உயரம் தாண்டுதலில் பூஜாவும், ஹெப்டத்லான் பிரிவில் நந்தினி அக்சராவும் தங்கப்பதக்கம் வென்றனர். மகளிர் 3000 மீட்டர் ஸ்டீபிள் செஸ் பிரிவில் பருல் சௌத்ரி வெள்ளிப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 8 தங்கம், 7 வெள்ளி, 3 வெண்கலம் என 18 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. IPL cricket போட்டியின் எலிமினேட்டர் சுற்றில் சண்டிகரில் நடைபெற்று வரும் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை அணி முதலில் பேட் செய்து வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்புத் துறையில் நாட்டின் தன்னிறைவையும் உற்பத்திக்கான இந்தியாவின் வலிமையையும் ஆபரேஷன் சிந்தூர் உலகிற்கு நிரூபித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்திய கடற்படையினர் எத்தகைய சவாலையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் எல்லைக்கோட்டுப் பகுதியில் பாகிஸ்தானின் ராணுவ தாக்குதலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான சிறப்பு நிவாரணத் தொகுப்பை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று வழங்கினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப இயக்கத்தின் செயல்பாடுகள் நாட்டில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பெற்று வருவதாக மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.